ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. உங்களுடைய இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் எட்டு. என்னம்மா நீங்களும் வர வர அப்பா மாதிரி ஆகிட்டீங்க. உண்மைதாண்டா, என் மகனுக்கு எது நல்லது அதைத்தான் நான் செய்வேன். இத்தனை முட்டாள் இதென்ன முட்டாள்தனம் என்று அவன் சொல் அவன் எகிற, சரி இது முட்டாள்தனமாகவே இருந்துட்டு போகுது. உன் அப்பா அம்மாவிற்காக நீ ஏதாவது செய்ய நினைத்தால் இந்த திருமணத்தை செய்து கொள், எங்களுக்கு அது போதும் என்றார். வையுங்க போன முதல்ல, இல்லைன்னா நான் ஏதாவது பேசி விடுவேன் என்று போனை வைத்து விட்டான் சஸ்திக். அவன் அம்மாவே இந்த அளவு பிடிவாதமாக இருக்கும்போது அப்பா இதைவிட ஆயிரம் மடங்கு இருப்பார் என்று அவனுக்கு புரிந்து போனது புரிந்து கொண்டான். நீ செய்வது உன் அப்பாவிற்கு தெரியாதுன்னு நினைச்சியா என்று அம்மா கேட்டது அவனை சங்கடப்படுத்தியது. அவனுக்கு நன்றாகவே தெரியும் அவன் அப்பாவின் செல்வாக்கு. அடிதடியாகவோ அடிதடியாலோ பணத்தாலோ பதவியினாலேயோ அடையும் செல்வாக்கை விட ஒரு சான் வயிற்றை நிரப்பும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மா மனிதனுக்கு கிடைக்கும் செல்வாக்கு அதிகம். அதை நாம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட கண்ணார கண்டோம். அந்த மாதிரி தான் என் அப்பாவும். மதுரை மாவட்டத்தில் சின்ன பிள்ளைகளை கூட பெரியய்யா என்றால் கைதூக்கி கும்பிடுவார்கள். அதுவும் இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு சொல்லவே வேண்டாம். அவருக்கு தெரியாமல் எதுவும் இருக்காது என்று தெரியும் தான். ஆனாலும் இதுவரை இப்படியெல்லாம் பேசாத அம்மா கூட இன்று இப்படி பேசி இன்று இவனுடைய பழக்கம் பற்றி சொன்னதும் கொஞ்சம் வாயடைத்துத்தான் போனான். அதற்காக பெண்ணை பார்க்காமல் அவன் தாலி கட்டணுமா என்ன என்று கோபமும் வந்தது. வீட்டில் இந்த பேச்சுவார்த்தை நடந்த போதே தங்கை சொல்லி இருந்தால் இவன் ஏதாவது செய்திருக்கலாம் என்ற கோபம் வந்ததும் உடனே அவன் சின்ன தங்கை ஜெ ஜெ ஜெயந்திரா ஜெயந்திகாவிற்கு தான் போன் அடித்தான். அப்போதுதான் கல்லூரியை விட்டு வெளியே வந்த ஜெயந்திகா அண்ணன் அழைத்ததும் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனாள். ஏனென்றால் சஸ்திக் அப்படியெல்லாம் தங்கைகளோடு சரிசமமாக சிரித்து பேசும் குணம் கொண்டவன் இல்லை. அதற்காக தங்கைகள் மேல் பாசம் இல்லாதவன் இல்லை. தங்கைகளின் பிறந்த நாள், தீபாவளி, பொங்கல் என்று இப்படி விசேஷங்களுக்கு இரு தங்கைகளுக்கும் உடைகள் நகைகள் வாங்கி கொடுப்பான். ஏன் பெரிய தங்கையின் திருமணத்திற்கு ரெண்டு செட் வைர நகை பெரியதாக வாங்கி கொடுத்தான். இயல்பாக கலகலவென பேசி சிரிக்க மாட்டானே தவிர தங்கைகளுக்கு ஒன்று என்றால் துடித்து போய்விடுவான். அந்த விஷயத்தில் அவன் அப்பா மாதிரி தான். தங்கை குஷியாக போனை எடுத்து, ஹலோ அண்ணா, என்ன இது திடீர்னு சர்ப்ரைஸாக இருக்கு என்று கேட்க, ஏன் உனக்கு தெரியாதா என்று இவன் பீடிகை போட, என்ன தெரியாதா, நம்ம வீட்டில் விசேஷம் என்று என்ன அவன் கொக்கி போட, என்னது, நம்ம வீட்டில் விசேஷமா? அது எப்படி வீட்டிலேயே இருக்கும் எனக்கு தெரியாம? சென்னையில் இருக்கும் உங்களுக்கு எப்படி தெரிந்தது? வரட்டும், இந்த அம்மாவை வீட்டிற்கு போய் கவனித்துக் கொள்கிறேன். நாலஞ்சு நாளாக அம்மாவும் அப்பாவும் ஏதோ ரொம்ப பிஸியாக தான் இருந்தாங்க. அப்பா கூட வீட்டில் இல்லை, எங்கோ வெளியூர் போயிருந் போகிறதா அம்மா சொன்னாங்க. ஆனால் விஷயம் என்ன என்று எனக்கு தெரியாது. என்ன விசேஷம் அண்ணா என்று கேட்க, ம் அதுதான் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறியே, அப்போ தெரியாமலே இருக்கட்டும் போ என்று ஃபோனை வைத்து விட்டான். அவ்வளவுதான், இனி அண்ணனிடம் கேட்க முடியாது. ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டார். அப்படி என்னவா இருக்கும், அதுவும் எனக்கு தெரியாமல் என்று அவள் மண்டையை குடைந்து கொண்டு இருக்கும்போது அவள் அத்தை மகள் இரண்டு பேரும் வந்துவிட, இவர்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று அவள் அவர்களை பார்த்து, ஏம்பா நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷமா என்று கேட்க, என்னடி திடீர்னு கேட்குற என்று அவர்கள் கேட்க, இல்லை சும்மா தான் கேட்டேன் என்றாள். அது சரி, இனி நம்ம வீட்டில் என்ன விசேஷம் வரப்போகுது? இப்போ தான் என் அக்காவுக்கு கல்யாணம் ஆகுது. ஒருவேளை அவள் கர்ப்பமானால் ஏதாவது விசேஷம் வைப்பாங்க. வேற என்றபோது இன்னொரு அத்தை மகள், ஏண்டி உன் வீட்டில் மச்சானுக்கு தான் கல்யாணம் ஆகணும் என்றார். அது எப்படி நம்ம அம்மாக்கா விடுவாங்க? மச்சானுக்கு கல்யாணம் என்றால் நீயோ நானோ தான் மணப்பெண்ணாய் இருப்போம் என்று பெரிய அத்தை மகள் சொல்ல ஜெயந்திகா வாயை மூடிக்கொண்டாள். இந்த பேச்சு வந்தால் இப்படித்தான் செய்வாள். இது மற்றவர்களுக்கும் தெரியும். இப்ப மட்டும் வாயே திறக்க மாட்டியே என்று அவள் சொல்ல காதில் விழாத மாதிரி இருந்து விட்டாள். அவளும் தான் பாவம் என்ன செய்வாள்? அவள் அம்மாவின் ஆர்டர் அது. ஒரு முறை அம்மா கிட்ட அத்தை மகள்கள் இப்படி பேசுவதை பற்றி சொல்ல அன்று முதல் இந்த வாய்ப்பூட்டுதான். இதோ பாரு திகா, அப்பா சொல்லிட்டாரு, அண்ணனுக்கு வெளியே தான் பெண் பார்க்க போறாரு. ஏன் இப்போ கூட பெண் தேடிக்கொண்டு தான் இருக்கார். உன் அத்தை மகள்களை அப்பா கட்டி வைக்க மாட்டார். அதனால் விளையாட்டுத்தனமாக அவர்கள் பேசினா நீ கண்டுக்காதே, பேச்சை மாற்றிவிடு என்றார். ஏம்மா யாரோ ஒரு பெண் வருவதற்கு அத்தை மகள் அண்ணியா வந்தா நல்லது தானே என்று இவள் கேட்க, அப்பா சொன்னது சொன்னதுதான். அப்பா சொன்னதை அண்ணனே சரி என்று சொன்ன பிறகு உனக்கு என்ன, வாயை மூடிக்கிட்டு சொல்வதை செய் என்றார். ஜெயந்திரா சற்று அமைதியான பெண். அம்மா அப்பா அமைதியை அம்மா அப்பா அமைதியாக கேட்டுக்கொள்ளும் ரகம். ஆனால் திகா அப்படி இல்லை. தன் எதிர்ப்பை லேசாகவாவது காட்டத்தான் செய்வாள். ஆனாலும் மீற மாட்டாள். அண்ணன் சரி என்ற பிறகு நமக்கு என்ன என்று நினைத்தாலும் அத்தை மகள்கள் என்றால் கடைசி வரை ஒரு சுமூகமான உறவு இருக்கும் என்ற எண்ணம்தான். இப்போது அத்தை மகள்கள் அப்படி சொன்னதும் தான், ஒருவேளை அண்ணனுக்கு கல்யாணமா கல்யாணமோ என்று நினைத்த போதே இது எங்கோ இடிக்குதே, அண்ணன் அப்படியெல்லாம் தங்கைகள் கிட்ட தன் திருமணம் குறித்து பேசும் ஆள் இல்லையே, நாங்களா போய் வாழ்த்து சொன்னா கூட சின்ன பெண் இதென்ன பேச்சு என்று விரட்டுவார். அப்படிப்பட்டவர் அவருடைய திருமண பேச்சு என்றால் என்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டாரே, அம்மா கூட எதுவும் சொல்லலையே. பொதுவாகவே வீட்டில் எந்த விஷயத்தையும் பிள்ளைகள் கிட்ட அம்மா அப்பா ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. அவங்களா தனியாக அவர்கள் அறையில் தான் பேசுவார்கள். பிறகு அத்தைகளை கூப்பிட்டு வைத்து அப்பா சொல்லும்போது தான் இவர்களுக்கே தெரியும். சில சமயங்களில் அப்பா ரெண்டு மாமாக்களிடமும் கலந்து பேசுவார். அவர்கள் மூலமாக அத்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் தெரியும். அதன் பிறகுதான் வீட்டில் இருக்கும் இவர்களுக்கே தெரியும். இப்படி நினைத்துதான் திகா அத்தை மகள்களிடம் கேட்டது. அவர்கள் இப்படி பேச்சை திருப்பவும் வாயை மூடிக்கொண்டாள். அன்று மாலை நான்கு மணிக்கே குருபரன் தங்கை கணவர்களை கூப்பிட்டு, இன்று இரவு சாப்பாடு நம்ம வீட்டில் தான், பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வாங்க என்றார். அவர் இப்படி சொன்னால் ஏதோ முக்கியமான விஷயம் பேசப் போகிறார் என்று அர்த்தம் என்று அவர்களுக்குமே தெரியுமே. அதே நேரம் தன் தங்கைகளுக்கும் போனில் அழைத்து சொன்னார். அவர் அப்படி சொன்னதும் அப்படியா வர்றோம் என்று சொல்ல அவர்கள் என்ன அவங்க கணவர்கள் மாதிரியா? அண்ணன் சொன்ன உடனே என்ன விசேஷம் அண்ணே என்று அடுத்த வார்த்தை கேட்டுவிட்டுத்தான் விட்டார்கள். அவர்கள் கேட்டதும் பதில் சொல்லை அவர்கள் கேட்டதும் பதில் சொல்லிவிட்டால் அவர் குருபரன் இல்லையே. ஏம்மா சொன்னாதான் வருவியா? அண்ணன் மேலே அம்புட்டு நம்பிக்கை என்ற போதே ஐயோ அண்ணே அப்படி இல்லை சும்மாதான் என்று இழுக்க சரி வந்துருங்க என்று போனை வைத்தார். உடனே அக்காவும் தங்கையும் ஒருவருக்கொருவர் போனை போட்டு என்ன விஷயமா இருக்கும், ஒருவேளை சஸ்தி கல்யாண விஷயமா இருக்குமோ என்று கேட்க, ஏன் அப்படி சொல்கிற என்று தங்கை கேட்க, இல்லை சஸ்திக்கு முப்பது வயது ஆக போகுது, அதுக்குள்ளே திருமணம் முடிக்கணும் என்று தானே அண்ணன் தீவிரமாக இருந்தார், அதனால் ஒருவேளை திருமண பேச்சு தான் இருக்கும்னு நினச்சேன். அது சரி, அப்படி இருந்தாலும் தான் என்ன பண்ணுறது, நம்ம பொண்ணுங்களை கட்ட முடியாது என்று அண்ணன் நம்மக்கிட்டேயே சொல்லிவிட்டார். பிறகு யாரை அவர்கள் கட்டினால் நமக்கு என்ன என்று கேட்க, அது எப்படி சும்மா விட முடியும், நமக்கும் உரிமை இருக்குது, நம்ம வீட்டில் ஆண் பிள்ளைகள் பெரிதாக இல்லை, உன் மகன் இப்போ தான் ஸ்கூல் படிக்கிறான், நம்ம பெண்ணை எடுக்க முடியலை சரி, ஆனால் சஸ்திக்கிற்கு தோதான நம்மளால் பெண் எடுக்க முடியலை சரி, ஆனால் சஸ்திக்கிற்கு தோதான வயதில் மூன்று பெண்கள் வைத்திருந்தோம். ஏதோ என் புருஷன் மண்டையை கழுவி மூத்தவளை அண்ணன் வேற இடத்தில் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு, இனி ரெண்டு பேர் தான், நாமளும் அப்படியே விடக்கூடாது என்றார். போக்கா, நம்ம வீட்டுக்காரர்கள் அண்ணன் சொன்னால் தட்ட மாட்டாங்க, அப்புறம் நாம என்ன பண்ண முடியும்? அதை சொல்லு, எத்தனை வீட்டில் மாப்பிள்ளைகள் அதாரட்டியா அது இது என்று பேசி சாமர்த்தியமாக மாமியார் வீட்டில் சா காரியம் சாதிக்கிறாங்க. நம்ம வீட்டுக்காரர்களும் தான் இருக்காங்களே, அண்ணன் போடுங்க தோப்புக்கரணம் என்றால் இவர்கள் எண்ணிக்கை என்று சொல்லும் ரகம். நாம் மட்டும் பேசி என்னாக போகுது என்றார். எனக்கு மனசே ஆறலை. பொண்ணையும் எடுக்கலை, பொண்ணையும் கொடுக்கல. இனி அண்ணன் வீட்டில் நமக்கு என்ன உறவு இருக்கு? உரிமையாக வரப்போக அந்த வீட்டிற்கு வரும் மருமகள் அதான் அங்கே பலமான உறவு. அது நம்ம பொண்ணுங்களாக இருந்தால் இன்னும் ரெண்டு தலைமுறைக்கு நம்ம உறவு நீடிக்கும். நாமளும் பெருமையாக என் அண்ணன் வீடு என் மகள் வீடு என்று பெருமையாக போகலாம் வரலாம். எங்கே அண்ணன் தான் நம்ம ஆசையில் மண்ணை அள்ளி போட்டு விட்டாரே என்றார். அன்னைக்கு நம்ம வீட்டில் பெண்ணெடுக்க ஆசைதான். முன்பெல்லாம் இவங்க மூணு பேரில் ஒருத்தி தான் என் மருமகள் என்று தானே நம்ம கிட்ட சொல்லுவார். பின்னே அண்ணன் தான் என்ன சொன்னாரோ தெரியலை. இப்போ அவர் அதை பற்றி நாம் பேசினா கூட வாயை திறக்காமல் பேச்சை மாற்றி விடுகிறார். இல்லை அந்த இடத்தை விட்டே போய்விடுவார். நீ பார்த்திருக்கியா? ஏன் எனக்கு தெரியாதா? நானும் தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அவர் இப்படி மாறி போவார் என்று நான் நினைக்கவே இல்லை. இப்போவே நல்லது கெட்டதில் ஜெயந்திரா மாமியார் வீட்டுக்கு தான் முதல் மரியாதையாக இருக்குது. நான் கூட ஒரு நாள் அன்னிக்கிட்ட கேட்டேன், பார்த்தீங்களா அண்ணி, இப்போ உங்களுக்கு எங்களை விட இப்போ புதுசாக வந்த சம்மந்தப்புறம்தான் பெருசாக தெரியுது என்றேன். அப்படி இல்லை, நீங்கள் இந்த வீட்டில் பிறந்தவங்க, உங்களுக்கு உங்கள் வீட்டை பற்றி தெரியும். அவர்கள் புதுசாக வந்தவர்கள், அவர்களுக்கு நம்மளை பற்றி தெரியாதே, நாம தான் அனுசரித்து போகணும். நீங்களா நாங்களா நாங்களா என்று போட்டி போட முடியுமா என்ன என்று கேட்டதும் பேசாமல் இருந்துட்டேன். இதற்கு மேல் ஏதாவது நான் பேச போனால் அண்ணன் பாட்டுக்கு அண்ணி பாட்டுக்கு அண்ணன் கிட்ட சொன்னால் போச்சு, கெட்டது குடி, அவ்வளவுதான். அண்ணி நம்மளை கொஞ்சம் வச்சு பார்ப்பாங்க. அண்ணன் அப்படி இல்லை, பட்டன முகத்தில் முகத்தில் அடித்த மாதிரி பேசி விடுவார். அவரோட கோபம் எந்த அவரோட கோபம் இந்த இடைப்பட்ட காலத்தில் குறைந்திருந்தாலும் முழுசா மாறவே இல்லை. எனக்கு சம்மந்தி அவங்க தானே, நீங்களா என்று கேட்டுவிட்டால் என்ன செய்வது? அண்ணனின் குணம் நன்றாக தெரியும். அள்ளி கொடுப்பதில் குறையாது, அதட்டுவதிலும் குறையாது. நாம் என்னதான் பிள்ளை பெற்று வளர்த்து திருமணம் பண்ணினாலும் நீ எனக்கு எப்பவுமே தங்கச்சி தான், அதனால் நீ எப்பவும் இப்படித்தான் இருக்கணும் என்று சொல்லாமல் சொல்லிவிடுவார் என்றாள்.